வணக்கம், வாழ்க வளத்துடன். என் பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்சியாளர் ரேடியன் ஐஏஎஸ். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் வேணும்னா மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Radian I A S Academy, Chennai, Anna Nagar, Madurai, Alanganatham, Salem, opposite government arts college. So உங்களுடைய காமெண்ட்ஸ், அதுக்குரிய ரிப்ளை பார்க்கலாம். யார் என்ன போஸ்ட் வேணாலும் எடுங்க, ஆனால் உண்மையில் ஜாயின் பண்ணுற ஐடியா மட்டும் இருந்தால் கவுன்சிலிங் போங்க. பெருமைக்கு போஸ்ட் எடுத்து பார்டர் ஸ்ட்ரென்த் லைஃப்பில் மண்ணள்ளி போடாதீங்க. கரெக்ட். ஸோ நார்மலாக ஆரம்பத்தில் ஆப்சன்டீஸ் இருக்காது, இனிமே தான் போக போக தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்சன்டீஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் நிறைய பேருக்கு வந்து ஜாப் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் உண்மையிலேயே நீங்கள் சேர போகிறீங்க, உங்களுக்கு உண்மையிலேயே இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. அப்படி இல்லாதவங்க தான் அதிக பேர் இருப்பீங்க, நீங்கள் கவுன்சிலிங்க்கு போக வேணாம். அடுத்து I'm requesting everyone who are eligible in group two and being interest in list one kindly choose other than the list two post. Right. இப்போ லிஸ்ட் ஒன்ல இருக்கிறவங்க தான் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்குமே அவங்க எலிஜிபிள். லிஸ்ட் டூவில் இருக்கிறவங்க எதற்காக அந்த குவாலிஃபிகேஷனோ அதற்காக உள்ள போஸ்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அவங்க ஈவன் டாப்பராக இருந்தால் கூட அவங்களுக்கு சில போஸ்ட்டில் மட்டும்தான் அவங்க எலிஜிபிள், மற்ற போஸ்ட் எடுக்க முடியாது. ஸோ அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லிஸ்ட் ஒன்ல இருக்கிறவங்க நீங்கள் முன்னாடி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் லிஸ்ட் டூக்குன்னு, அதாவது உங்களுக்குன்னு பிகாமுக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கிறத தவிர மற்ற ஜென்ரலாக டிகிரி இருக்குதுல்ல அதை எடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதையே வந்து ஒவ்வொருத்தவங்களும் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் டூவில் இருக்கிறத எடுங்க, ஜென்ரல் வந்து எங்களுக்கு விட்டுருங்க, உங்களுக்காவது லிஸ்ட் டூன்னு தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சொல்லுவாங்க. இது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் I am working as assistant, நான் eligible for group two A P S T M. O P S T M வேறு இருக்குது, பட் நான் போகலை. Hats off, thank you sir. இவருக்கு எல்லாமே நீங்கள் நன்றிகள் சொல்லுங்கள், எஸ்பெஷலி பார்டர் மார்க்ஸில் இருக்கிறவங்க. Sir, I am M B C female non P S T M, communal rank one six one two, May twenty ninth A M. நிறைய பாசிபிலிட்டி இருக்குதுங்க உங்களுக்கு, பார்க்கலாம். நன்றி மகிழன் சரண். நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க, ஆப்சன்டீஸ் இருக்கிறாங்க, பார்க்கலாம். இன்னும் முன்னாடி போக போக நிறைய ஆப்சன்டீஸ் வரும், கவலைப்படாதீங்க. நம்பிக்கை தானே எல்லாம். ஒருவர் விட்டு கொடுக்கும் வேலை ஒரு குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு உதவும். இப்படி இல்லைன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் போய் சேரும். ஏசிஎல் மாதிரியே தான் டிசிபிஓவும் போனதுல வந்தது, ஏசிஎலும் போனதுல வந்தது, இப்போ வரலை. இப்போதைக்கு டிசிபிஓ பத்தி தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி அடுத்த அப்டேட்ஸ்ல பாருங்க. தகவல் கிடைச்சா இன்ஃபார்ம் பண்றேன். ஜூன் இருபது வரைக்கும் நடக்குமா அப்படின்னா ஜூன் இருபது வரைக்கும் நடக்கும். நடக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூன் இருபது வரைக்குங்கிறது வந்து சில ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வந்துடும். அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, எஸ்டி அந்த மாதிரி உங்களுக்கு ரேங்க் கம்மியா இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது வரும். அது மாதிரி pstm வரும், சில பேர் pstm, அதுக்கப்புறம் பிகாம் ஃபீமேல், ஸோ இந்த மாதிரி நிறைய மல்டிபிள் ரிசர்வேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களா பின்னாடி வர்றது நிறைய வாய்ப்புகள். உண்மையிலே கொடுமை தான் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க, உண்மையிலே ரொம்ப கொடுமை தான். ஏன்னா மற்றவங்களுக்காக நீங்கள் குரூப் டூ குரூப் ஃபோர்லாம் நீங்கள் மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே கிடையாது. குரூப் ஒன்றுக்கு மட்டும்தான் தேர்ட்டி நைன் நைன். ஆனால் இதே ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு மேலே TNPSC யில் தமிழ்நாட்டில் எந்த எக்ஸாம்ஸும் ஜென்ரல் கேட்டகரி எழுதவே முடியாது. ஒரு டயலாக் கூட எழுதியிருக்காரு ஒருத்தர், T N P S C paper correcting staff to T N P S C. Sir, group two A descriptive paper correct பண்ணுறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது சார் TNPSC. இப்போ டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் அப்ஜெக்டிவ் பேப்பராக மாற்றிட்டு TNPSC ஆஸ்பிரன்ட் மெயின் வைக்கிறதே ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு சென்டென்ஸ் கோர்வே எழுத முடியும்னு செக் பண்ணுறதுக்கு தானே. அப்புறம் எதுக்கு ரெண்டு அப்ஜெக்டிவ் பேப்பர்? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. TNPSC எங்களுக்கு பேப்பர் திருத்த கஷ்டமாக இருந்தது, அதனால் மாற்றிட்டோம். உன் சைடில் இருந்து யோசிக்காத தம்பி, எங்கள் சைடில் இருந்து யோசி. ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு ஒரு சிலபஸ், மெயின்ஸ்க்கு ஒரு சிலபஸ் அப்படிங்கிறதுனால டூ டைம்ஸ் வைக்கிறாங்க. அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி இன்டகிரேட் பண்ணி ஒரே இதாக வச்சுட்டா கொஞ்சம் சீக்கிரமும் முடியலாம் முடியும். What is the purpose of objective mains in group two A? T N P S C got difficult in correcting the descriptive mains paper for group two A, so they introduced objective type mains. Mains is conducted to test whether the aspirants is capable of describing their thoughts in a sentence. It is better to remove group two mains in group two. So mains இல்லாமல் இருக்கலாம், அதான் better. Should a state government teacher upload N O C while applying for the so apply பண்ணும்போதே பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பின்னாடி ஸ்டேஜில் கூட கொடுக்கலாம். இப்போ உங்கள் இதில் வந்து அஃபிஷியலாக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், நான் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறேன் அப்படின்ட்டு, அது போதும். அதான் முக்கியமானது. சார், இன்னைக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதுக்கு உங்களால் தான். இங்கே கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காதுங்க. நீங்கள் எங்களுக்கு தெய்வம் மாதிரி சார். நானும் பிஎஸ்டிஎம்மால் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் வயசில் நான் குழந்தை தொழிலாளர். பின் வயது காரணமாக செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கிளியரிங் காலேஜ் வரைக்கும் தமிழ். பட் இப்போ நடந்த group two group two A எக்ஸாமில் pstm claim பண்ண முடியலை. ஸோ இது தப்புங்க, நீங்கள் கேஸ் போடலாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ் பண்ணவங்க எல்லாமே நீங்கள் வந்து pstm வாங்கலாம். ஒன்று ரெண்டு மூணு கிளாஸ் பண்ணவங்க எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் pstm வாங்கலாம். என் mark one fifty five point two five, நல்ல மார்க்குங்க இது. pstm இருந்தால் கண்டிப்பாக குரூப் டூவில் நல்ல போஸ்டே கிடச்சிருக்கும் உங்களுக்கு. ப்ளீஸ் சார், எங்களை மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் போராடி pstm pstm நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணுங்க. ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணவங்க தான் நீங்கள் இண்டிவிஜுவலாக கேஸ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பெக்ட் உங்களுக்கு உண்டு உண்டு. இந்த சக்தி ராவேஸ் போட்டிருக்காரு பாருங்க, not studied one or two classes up to twelfth due to family issues, you are eligible. Contact பண்ணுங்க. நான் தமிழ் வழியில் பத்தாம் வகுப்பு மற்றும் தமிழ் ஆங்கிலம் கலந்த மூணு வருட டிப்ளமோ படித்த பிறகு தொலைநிலை கல்வி மூலம் பிஏ தமிழ் மூன்று வருட டிகிரி படித்திருக்கிறேன். நான் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி. தமிழ் வழி முன்னுரிமை கிடையாது. காரணம் டிப்ளமோ படித்திருப்பதால். இது ஒரு கொடுமை. டிப்ளமோவில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் தான் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. ஆனால் உங்களுக்கு pstm கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. டிப்ளமோ படிச்சிருந்தா pstm வாங்க முடியாது. யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வாங்கி வைக்க வாய்ப்பே கிடையாது. இது ரொம்ப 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 கொடுமையானது.
டிப்ளமோ படிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படிக்கிறதெல்லாம் ஒரு ஏழை தேர்வர்கள், அவங்க தான் ஏழை மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு pstm இல்லைன்னு சொன்னால் என்ன இருக்கும், அந்த அந்த இடம் மட்டும்தான் கட்டாயிருக்கு அவங்களுக்கு. அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு தான் அந்த மாதிரி படிக்கிறாங்க. ஸோ அதனால அப்போ அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வேற வழியே இல்லை, இதில் pstm கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு pstm அந்த டிஸ்கண்டினியூட்டி ஆகிடுது. அப்போ pstm eligible இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஸோ pstm இருபது percentage group two group two A ரெண்டுக்கும் சேர்த்தா இருபது பர்சன்டேஜா, இல்லை குரூப் டூக்கு இருபது டூ ஏக்கு இருபது பர்சன்டேஜா? இல்லைங்க, மொத்த வேக்கன்சி எவ்வளோ இருக்கோ அதில் இருபது பர்சன்டேஜ். அப்படி பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு இருபது பர்சன்டேஜ் வரும், குரூப் டூ ஏக்கு இருபது பர்சன்டேஜ் வரும். அப்படியே எக்ஸாக்டா வரணும், அதாவது மொத்தத்தில் பார்க்கணும், அதிலே ரோஸ்டர் சிஸ்டம்லாம் பார்த்து சொல்லுவாங்க. pstm reservation cancel பண்ணணும், இல்லைன்னா தமிழில் மெயின்ஸ் ரைட் பண்ணுறவங்க தான் pstm reservation கொடுக்கணும், அவங்க தான் நிஜமாவே எலிஜிபிள். இவங்க அதுவும் இதுவாக ஒரு வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். எக்ஸாம் தமிழில் எழுதுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு pstm eligible வரணும். ஆனால் கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, இங்கிலீஷ்ல எழுதுறவங்களுக்கு pstm கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. Sir B C M three point five percentage, S C A three percentage. இதில் எஸ்சிஏ ரிசர்வேஷன் ஹரிசாண்டல்னு சொல்கிறாங்க. இதை பற்றி இல்லை, எஸ்சிஏ ஹரிசாண்டல்லாம் கிடையாதுங்க. எஸ்சிஏ வந்து வெர்டிக்கல் தான், பிசி முஸ்லீமும் வெர்டிக்கல் தான். என்ன அப்படின்னா எஸ்சிஏலாம் எலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் எஸ்சிக்குள்ள போய் நீங்க எடுக்கலாம், உங்களுடைய மதிப்பெண் எஸ்சி மதிப்பெண்களை விட அதிகமாக இருந்தால். சரிங்களா? ஸோ உங்களோட சொல்லப்போனால் எஸ்சிஏக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னா எஸ்சிஏக்கு வந்து தனியாக மூணு பர்சன்டேஜ், மொத்தமாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு மூணு பதினெட்டு பர்சன்டேஜ். ஸோ உங்களுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் உங்களுக்கானது. அந்த பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க மதிப்பெண்கள் மாதிரி இருந்தால் பதினஞ்சுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ ரெண்டு பேரும் போட்டி விடுவாங்க. இது விரைவில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். pstm ஏதாவது ஒரு கோர்ட்டுக்கு தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். pstm பயன்படுத்த விரும்புவோர் முதன்மை தேர்வு கட்டாயமாக தமிழில் எழுத வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தால் மட்டுமே தமிழ் வழியில் பயின்றோருக்கான அங்கீகாரம் கிடைக்கும். Sir one doubt, please explain sir, senior inspector of cooperative or registration department. அதே ரேங்க்ல இருக்கு, அதே போஸ்ட் இதுல இருக்குதா, அதே பே ஸ்கேலா? சரி, நார்மலாக ரெஜிஸ்ட்ரேஷனா கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டா அப்படின்னாலே ஜென்ரலாக நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் தான். மெயினாக நான் சொல்றது வந்து இந்த ப்ரொமோஷன்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நன்றி. மீதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் வேணும்னா மட்டும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.